அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். வைகுண்ட ஏகாதசிக்காக தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இது வந்து ரொம்ப முக்கியமாக விரதம் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன ஒரு இது என்னென்னா, சித்தர்கள் காலத்திலிருந்து வந்து உடம்புக்காக ஏற்படுத்தப்பட்ட சில விஷயங்கள். ஆனால் இது என்னன்னா, கடந்த அதுக்கு அடுத்தடுத்து வந்த பீரியட் என்ன ஆயிடுச்சுன்னா, நீ நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ வளமாக இருக்கணும்னா ஆரோக்கியன்றது ஒரு தனி பார்ட்டுன்ற மாதிரியும் செல்வ வளம்ன்றது தனி பார்ட்டு மாதிரியும் எல்லாருமே நினச்சிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொன்னால் கூட அதை வேறு மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ உடம்பு சரி, உடம்பு நல்லா இருந்தாலே நீ போயிட்டு வேலை செய்வ, வேலை செஞ்சாலே உனக்கு பணம் வந்துடும், அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டாங்களே தவிர, டைரெக்டாக உனக்கு கோல்டு கிடைக்கும், நீ இந்த விரதம் இருந்தியானா உனக்கு தங்கம் சேரும், இந்த விரதம் தானா உனக்கு வந்து எல்லாம் இந்த இதுங்கெல்லாம் சேரும், அதாவது நவரத்ன கற்கள்லாம் சேரும், வீடு வாங்குவ, கார் வாங்குவ, இந்த இந்த மாதிரி இருந்தியானா தான் இந்த பூஜை பண்ணியானா பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொன்னாதான் எல்லாருக்கும் புரியுது. ஆனால் சித்தர்கள் காலத்திலிருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீ பணம் சேர்க்கணுன்னே ஒன்று ப சொல்கிறது இல்லை அவங்க. நீ வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முக்கியமாக வச்சாங்க, அதுக்கான மருந்து தயாரிக்கிறது, அதுக்கான ஆரோக்கியமாக உயிர் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மருந்து, அப்புறம் அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன இருக்குதோ அது. ஆக மொத்தத்தில் வாழ்க்கை ஸ்மூத்தாக போகணும், ஹெல்த்தியாக இருக்கணும். அந்த கான்சன்ட்ரேட் பண்ணி தான் எல்லா சித்தர்களுமே உங்களுக்கு பாடல்கள் எழுதுனாங்க. மருந்து தான் இம்பார்ட்டண்ட், மருந்து தான் கோல்டு, மருந்து தான் கோல்டு அப்படின்னு பார்த்தாங்க அவங்க. அது என்ன ம விஷயம் என்னன்னா, உங்களுக்கு உடம்பு மட்டும் ஆரோக்கியமாக இருந்ததானால் உங்களுக்கு பணம் சேரும். அது எப்படின்னா, நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, அதை நீங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருந்ததானா நிறைய உழைப்பும் போல் இருக்குது, நோவு இல்லாமல் இருந்தோம்னா டாக்டருக்கு செலவு இல்லை, அதனால பணம் அப்படின்னு எல்லார் மைண்ட்லேயும் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான வாழ்வுன்னு ஆசீர்வாதிக்க ஆசீர்வாதம் பண்ணுறதை விட செல்வ வளத்தோடு நீங்கள் இப்போ வீடும் காரும் வாங்கி இருங்கன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கணும்னு சொன்னோம்னா அது என்னது ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது எல்லார் மைண்ட்லேயும். அது அது அந்த ஆரோக்கியத்தோடு ச பெருமாள்னாவே பணம், பெருமாள்னாவே பணம்னு நினைக்கிறோம் நம்ம எல்லார் மனசுலையும். ஆனால் நம்ம வந்து பெருமாளுக்கு வந்து அவர் பணத்தை தருகின்றவர், ஆனால் ஒரு ஆரோக்கியம் அதில் கலந்துருக்குது. என்ன விஷயம் என்னன்னா, அது சித்தர்களுக்கு சொன்னது தான் அதெல்லாம். இந்த நாளில் வந்து பதினோராவது நாளாக இருக்கின்ற வளர்ப்பிறையில் பதினோராவது நாளாக ஒவ்வொரு மாதமே வருது. அது இல்லாமல் உங்களுக்கு மார்கழி மாசத்துல வர்ற வளர்ப்பிறை பதினோராவது நாள் வந்து இந்த ஏகாதசின்றது வந்து ஒவ்வொரு ஏகாதசியிலுமே வந்து உணவு செரிக்காது. முக்கியமாக நம்ம டெய்லி என்ன சாப்பிட்றோம், நார்த் இந்தியாவில் கோதுமை, நம்ம அரிசி, ஆக மொத்தத்தில் அது இல்லைன்னா நம்மளால நிம்மதியாகவே இருக்க முடியாது, தூக்கம் வராது நமக்கு. அந்த சீரியல் ஃபுட்டெல்லாம் அது வந்து டைஜஷன் ஆகாது அன்னைக்கு. அன்னைக்கு வந்து நீங்கள் டைஜஷன் ஆகாததுனால அன்னைக்கு நீங்கள் காய்கறிகள் சாப்பிட்லாம், நட்ஸ் சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து நல்ல மருத்துவ குணங்களும் கடவுள் சக்தி உடைய சில இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு. நெல்லிக்காய் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம் அன்றைக்கி. ஆனால் இதில் சில சில பண்டிகைகளுக்கு வந்து நீ நல்லா சாப்பிட்லாம், தடபுடலாம். இப்போ நம்ம பொங்கல் வந்து தானே பொங்கல், வடை, அப்புறம் இந்த பொங்கல் அந்த பொங்கல்னு சாப்பிடுவோம். இப்போ அதுக்கு ஃபாஸ்டிங் தேவையில்லை உங்களுக்கு. பொங்கலுக்கு தே ஃபாஸ்டிங் தேவையில்லை. தீபாவளிக்கு ஃபாஸ்டிங் தேவையில்லை உங்களுக்கு. தீபாவளிக்கு வந்து தீபாவளி கூட அந்த இந்த விரதம் இருக்குது பாருங்க, சிவனை கும்புற விரதம் இருக்குது பாருங்க, அது முடிச்சுட்டு சாப்பிட்டுலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஸ்வீட் தான். ஒரு பத்து நாளைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக அதிர்சம், ஒரு பதினோரு நாளைக்கு இருபத்தோரு நாளைக்கு அது கூட விரதம் இருக்க சொல்கிறாங்க. அதிர்சத்தை நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி அதிர்சம் சாப்பிட்டு இருபத்தோரு நூல் கட்டின இது கட்டிட்டு இருக்க சொல்லிடுறாங்க. விரதம் இருந்தால் கூட நீ கூட செம்ம சாப்பாடு சாப்பாடு. ஆனால் நீ வந்து விரதம் தான் இதில் முக்கியமே உங்களுக்கு. அதே மாதிரி கந்த சஷ்டியில் அந்த ஆறு நாளில் வந்து விரதம் தான் முக்கியமே உங்களுக்கு. அந்த விரதம் வந்து உடம்பை மட்டும்தான் ஆரோக்கியமாக வைக்குதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதுதான் ஒரு உங்களுக்கு புரியாத ஒரு விஷயம். அப்படி இல்லை, அந்த விரதம் வந்து உங்களுடைய செல்வ வளத்தில் கை வைக்குது. உங்களுடைய பணம் வருமானம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய செல்வ வளத்தில் கை வைக்கிறது. அது பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால நீங்கள் ந நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எப்பவுமே அந்த ஏகாதசி என்ற அன்னைக்கு காலையில் எப்போ இருக்குதோ காலையில் இருக்கிற சமயத்தில் தான் பரமபத வாசல் திறக்கும். அந்த பரமபத வாசல் திறக்கிற அன்னைக்கு இரவு தான் நம்ம கண் விழிக்கணும். நீங்கள் அந்த அந்த நாள் ஃபுல்லாகவே நீங்கள் விரதம் இருந்து வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து சனிக்கிழமை தானே பரமபத வாசல் திறக்குது இப்போது இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வந்து நீங்கள் காலையில் பரமபத வாசலில் பார்த்துட்டு அந்த திறக்கிறத பார்த்துட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போயிட்டு வாய்ப்பு இருக்கிறவங்க இதுக்கு இதுக்கு ஸ்ரீரங்கம் போயிட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக இருந்துட்டு அன்னைக்கு இரவு வெள்ளிக்கிழமை இரவு நீங்கள் வந்து க கண் விழிச்சு இருந்திருந்து இந்த முக்கியமாக விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு சம்பந்தப்பட்ட கடவுள்களுடைய பாடல்களை நீங்கள் பாடி அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் அந்த பாரணம்ன்ற அந்த இது முடியுது பார்த்தீங்களா, என்னைக்கு உங்களுக்கு வந்து சண்டே காலையில் வருது பார்த்தீங்களா, அதில் ஆறு பதினெட்டுலேருந்து ஆறு இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் நிவேதனங்கள்லாம் வச்சு அன்னைக்கு ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் கடைப்பிடித்து அப்போ முடிச்சிடலாம். அப்போ உங்களது உங்களுடைய அந்த விரதத்தை நீங்கள் அப்போ முடிச்சிடலாம். ஆனால் அந்த தூங்குறது மட்டும் அன்னைக்கு இரவு. அது இதில் ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், சண்டே வந்து கிருத்திகை, அதே சமயத்தில் பிரதோஷம். சிவனும் முருகரும் கூட மறுநாளே அந்த பாரணம் இது நீங்கள் முடிக்கிற அன்னைக்கே அந்த தூக்கத்தை நீங்கள் அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு தான் நீங்கள் விளக்கேற்றி அந்த முருகருக்கும் நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றி முருகர் பாடியும் ஒன்று பாடிடலாம், விஷ்ணு பாடலும் ஒன்று பாடிடலாம். நான் சொல்கிறது சண்டே ஈவினிங். அந்த சமயத்தில் வந்து பிரதோஷம் நாலரை ஆறு பிரதோஷம், அதே அன்னைக்கே வந்து கிருத்திகை. இப்படி ஒரு நாள் மறுபடியும் உங்களுக்கு அமையுமான்னு நினச்சி பாருங்களேன். அந்த சனி ஞாயிறு இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வர சனி ஞாயிறு மட்டும் அவ்வளவு அற்புதமான நாள். விரதம் முடிஞ்ச வரைக்கும் இருங்க. தண்ணியே குடிக்காத இதுதான் இருக்கிறது. ஏகாதசிக்கு இருக்கணும்னா தண்ணி கூட குடிக்காது தான். அது கூட முடியலன்னா தண்ணி குடிச்சிட்டு இருங்க, இல்லைன்னா பாலும் பழங்க மட்டும் சாப்பிட்டு இருங்க. அதுவும் தாண்டினா உங்களுக்கு வந்து ரவையில் பண்ணது அந்த மாதிரிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் சாப்பிடுங்க. ரைஸில் பண்ணது கோதுமையில் பண்ணதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஃபு ஹெவி ஃபுட்டும் இருக்கக்கூடாது. ஃப்ரூட்ஸு பால் இந்த மாதிரி சாப்பிட்டு விரதம் தான் இதில் முக்கியம். அந்த விரதம் உடம்பை வந்து நல்லா ஆரோக்கியமாக வைக்கும்.
ஆரோக்கியமாக வச்சு தானா அந்த ஆரோக்கியத்தினால உங்களுக்கு உங்களுக்கு உடம்புல நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தியா, இந்த வருஷம் எனக்கு இந்த நல்லது நடக்கணும், எங்கள் பசங்களுக்கு நல்லது நடக்கணும், எனக்கு நல்லது நடக்கணும், எனக்கு பெரிய வேலை கிடைக்கணும், இதெல்லாம் என்ன நடக்கும்னா அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்ததுனால உங்கள் உடம்புல ஒரு ஆரோக்கியம் வருது பாருங்க. அந்த சமயத்தில் உங்கள் மனசில் ஒரு வேண்டுதல் இருக்குது பாருங்க, அன்னைக்கு நீங்கள் சாமி பாட்டெல்லாம் பாடினீங்க பாருங்க, அதனால் வந்து அந்த வேண்டுதல் வந்து பெஸ்ட்டாக நடக்கும். ஏன்னா நான் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு புரியல. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு இது இது வந்து ஆரோக்கியத்துக்கு தானே சொன்னாங்க இந்த விரதம். எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு பேர் ஏகாதசி விரதம் இருக்கிறாங்க. இப்படி சொன்னேன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நாலஞ்சு பேர் ஏகாதசி விரதம் இருக்கிறாங்க. ஏகாதசி விரதன்றதே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு தானே. அந்த எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு பேருமே அவங்களுக்கு ரொம்ப உடம்புல பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு தான் அந்த விரதம் இருக்கிறாங்க அவங்க. ஆனால் அவங்க உடம்பு ஒன்றும் பெருசாக சரியான மாதிரி நான் பார்க்கல. ஆனால் அவங்க வாழ்க்கையில் உச்சத்தில் அவங்க வந்து பெரிய பணக்காரர் கிடையாது, ஒரு நடுவில் ஆரம்பித்து அப்புறம் பணக்காரு, யங்கேஜில் இருந்ததை விட மிடில் ஏஜில் பணக்காரு, அந்த மாதிரி அவங்க ஆனாங்க பயங்கரமாக. ஒரு ரெண்டு ஆண்கள், ஒரு மூன்று பெண்கள். இவங்க எல்லாருக்குமே அவங்க உடம்பு பிரச்சனை சொல்லிட்டாங்க, யாரோ சொன்னாங்க, குருஜி சொன்னாங்கன்னு தான் இருந்தாங்க. உடம்புக்காக தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் உடம்புக்காக தான் அவங்க இருந்தாங்களோ தவிர, ஆனால் உடம்பு பெருசாக ஒன்றும் ஆகலை. ஆனால் செல்வ வளமும் வாழ்க்கை வளமும் நல்லா வந்தது. இது ஏகாதசி விரதத்தால். இப்போ புரிஞ்சிருக்கும்ல உங்களுக்கு. அதனால் விரதம் இருந்து நீங்கள் வந்து அதை முடிச்சுங்க. அற்புதமாக ஞாயிற்றுக்கிழமை வேறு கிருத்திகையும் அந்த சிவனுக்கு சம்மந்தப்பட்டதும் இருக்குதுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதையும் சேர்த்து வந்து நீங்கள் சேர்த்து வணங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். One second. One second.